பாடல் எண் 1692. பதைக்கின்ற போதே பரம் என்னும் வித்தை. இது முதலடி. பதைத்தல்னா இப்போதான் நம்ம சொன்னோம், இறையடையை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரு பதை பதைத்தல். பதைக்கின்ற போதே அப்படிங்கிறார். அப்போ அந்த நிமிடமே எப்பப்பெல்லாம் நம்ம பதை பதைக்கிறோமோ துடிக்கிறோமோ அந்த வினாடியே பரம் என்னும் வித்தை அப்படிங்கிறார். பரம் என்றால் யார்? அந்த பரம்பொருள் தான். அந்த பரம்பொருள் என்று அறியப்படுகின்ற வித்தை அப்படிங்கிறார். வித்தைனா இந்த இடத்துல ரெண்டு வகையாக பொருள் அடித்து புரிஞ்சிக்கலாம். ஒன்று விதை அப்படின்னு புரிஞ்சிக்கலாம். ஆனால் இதற்கு இன்னொரு சரியான பொருள் என்ன, வித்தைனா கல்வி, அறிவு, இதெல்லாம் வித்தை தான். இந்த இடத்துல நம்ம பேச்சு வழக்கம் சொல்ல இல்லையா, வித்தையை கற்றுக்கிட்டியா நீயே, தொழில் ரீதியாக சொல்லுவாங்க இல்லையா, எதையா ஒரு வித்தையை கற்றுக்கிட்டியான்னுவாங்க. ஸோ வித்தை என்றால் இந்த இடத்துல அறிவு, கல்வி என்று பொருள். அதற்கு இன்னொரு சரியான விளக்கம் பார்க்கணும்னா, அறிவு என்பது தனியாக இருக்கின்றது, அதை கற்றுக்கொண்டாயா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வித்தையை கற்றுக்கிட்டியா அப்படின்னு கேட்போம் இல்லையா. அப்போ வித்தை என்பது நேரடியாக அறிவு என்று பொருள் கிடையாது. அந்த அறிவை கொடுக்கின்ற ஒரு தத்துவம் இருக்குல்ல, அதான் வித்தை. கற்றுக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்குல்ல, அதுதான் வித்தை. இந்த இடத்துல ஒரு ஆசிரியர் வந்து ஒரு கலையை வந்து ஒரு மாணவனுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு மாணவன் இல்லை, ஒரு வகுப்பிற்கு சொல்லிக் கொடுக்குறாரு. வகுப்பில் 10 மாணவர்கள் இருக்காங்க. 10 பேரும் ஒரே மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை. ஒரு மாணவன் சிறப்பாக கற்றுக்கொள்வான். கடைசி மாணவன் இந்த இடத்துல கற்றுக்கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கே கடினமாக அவனுக்கு ஒன்றும் தெரியாத நிலையில் இருப்பான். அப்போ என்ன ஆயிடுச்சு, ஆசிரியர் சரியாக தான் சொல்லி கொடுத்தார். இந்த இடத்துல ஒரு மாணவன் சரியாக புரிந்து கொண்டானேயானால் அவன் அதை கற்றுக்கொள்கின்ற அந்த அறிவை, அந்த தத்துவத்தை அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். இந்த இடத்துல தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால அந்த தத்துவத்தின் வழியாக அந்த கலையை முழுசாக அவன் கற்றுக்கிட்டான் இல்லையா. அதுபோல் இந்த இடத்துல பரம் என்னும் வித்தை அப்படின்னா என்ன, பரம்பொருளை அடையக்கூடிய அந்த அறிவு, அதுதான் வித்தை அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல. அதை விதைக்கின்ற வித்தினை மேல் நின்று நோக்கி அப்படிங்கிறார். விதைக்கின்ற வித்தினை அப்படிங்கிறார். அப்போ இந்த வித்தை என்பதற்கு பொருள் பார்த்தோம் இல்லையா, இறைவனை அடையக்கூடிய ஒரு அறிவு ஒன்று இருக்குது, அந்த தத்துவம் ஒன்று இருக்குது. அதை உள்ளே விதைக்கின்ற வித்தினை, அந்த விதைக்குன்னா யாருக்குள்ள, இந்த அடியவர்னு வச்சுக்கலாம். என்ன போட பாடல் அடியவர்னு சொல்லிட்டார் இந்த இடத்துல. அப்போ அடியவர் இருக்கார், அவருக்குள்ள விதைக்கின்ற வித்து. இந்த இடத்துல வித்து ஒன்று என்ன, மூலப்பொருள் உள்ளே போய் விதைக்கிறாங்களா இந்த இடத்துல. யார் விதைப்பா இந்த இடத்துல? போன பாடலே சொல்லிட்டாரு, குரு கிடைச்சிட்டாரு இல்லையா. குரு எப்படி கிடைக்கணும் அப்படின்றத மொத பாடலே சொல்லிட்டாரு இந்த இடத்துல. அப்படி அந்த குரு என்ன பண்ணுவார் இந்த இடத்துல, நமக்குள்ளே விதைப்பார் இந்த இடத்துல குரு. ஸோ அடுத்து என்ன சொல்றாரு, மேல் நின்று நோக்கி அப்படிங்கிறார். ஸோ மேல் நின்று நோக்கி என்பது எப்படி புரிஞ்சுக்கலாம், குரு வந்து இந்த இடத்துல விதைக்கிறார் ஒரு விதையை. அந்த விதையை என்ன பண்ணணும், மேல் என்று சொல்லப்படுவது நேராக மேலே என்று பொருள் வந்தாலும் இந்த இடத்துல மேல் நின்று நோக்கி என்று சொல்லப்படுவது எப்படியாவது அதை அடைந்தே தீர்தல் என்ற அந்த பயணத்தை நோக்கி செல்லுதல் தான் மேல் நின்று நோக்கி. இந்த இடத்துல நம்ம ஒரு குறிப்பிட்ட தூர பயணத்திற்கு செல்லணும் அப்படின்னா அங்கே போய் சேர்ந்தே ஆக வேண்டும் என்றால் நம்மளுடைய குறிக்கோள் அந்த இடத்து மேலே தான் இருக்கும். இந்த இடத்துல பொறுமையாக ஒரு 2 நாள் கழிச்சு போய்க்கலாம் அப்படின்னு போகிற இடத்துலலாம் உட்காந்து உட்காந்து போனோம்னா ரொம்ப தாமதமாகும். ஆனால் அதே நேரத்தில் இந்த வினாடி இந்த நேரத்திற்குள்ள அந்த நிகழ்விற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு ஆர்வம் இருக்கும். உதாரணத்துக்கு வீட்டிலேருந்து ஒரு கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோமே, சீக்கிரம் கிளம்பிட்டோம்னா என்ன ஆகும், இந்த இடத்துல நேரம் நிறையா இருக்குது, சாப்பிட்டு போயிடுவோம், நீங்கள் நிப்பாட்டி சாப்பிட்டு போவாங்க. இப்போ லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம், என்ன ஆகும், சாப்பிட்லாம் கூட பரவாயில்ல, அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல போய் சேரணும் நேரத்துக்குள்ளே அப்படின்னு அடிச்சு பிடிச்சி ஓடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த இறைவனை நோக்கிய பயணத்திற்கு குருவானவர் என்ன பண்ணுறாரு, ஒரு விதையை ஒன்று உள்ளே கொடுத்துருக்காரு. அதை மூலமாக பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது நான் இறைவனை சென்று அடைந்தே தீருவேன் என்று வேற எதை பற்றியும் சிந்திக்காமல் அதை நோக்கிய பயணத்திற்கு மட்டுமே செல்லுதல் இந்த இடத்துல. அதை தான் மேல் நின்று நோக்கி அப்படிங்கிற. இப்படி மேலே நின்று நோக்கின்றது அந்த செயலை நோக்கி செல்லும்போது சில இடர்பாடுகள்லாம் வரத்தான் செய்யும் இல்லையா? உலக ரீதியாக இருக்கக்கூடிய பல தடங்கல்கள் ஏதாவது வரும். அதுக்கு என்ன சொல்றாரு, சிதைக்கின்ற சிந்தையை செவ்வே நிறுத்தி அப்படிங்கிற. இப்போ இறைவனை அடையிறதுக்கு குரு போட்ட வித்தை வழியாக ஒருத்தர் அதை சாதகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கார். அது என்ன சாதகமாகனா இருக்கட்டும், திருமந்திரத்தில் ஏகப்பட்ட வழிமுறைகள் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல 20,000க்கும் மேற்பட்ட வழிமுறைகள் இருக்கிறதா நம்ம திருமந்திரத்தில் ஒரு பாடலில் படிச்சிருக்கோம். அந்த இடத்துல முன்னாடி இருக்கு மூணாவது தந்திரத்தில் அட்டமா சித்தி தலைப்பில் இருக்கு அந்த பாட்டு. ஸோ அப்போ அதை ஒரு சாதகர் வந்து தொடர்ந்து அவர் கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது சிந்தனை என்ன பண்ணுது இந்த இடத்துல, அங்கங்கே குறுக்கிடுது. இந்த இடத்துல சாப்பிடணும்னு ஆசை வருது, சினிமாவுக்கு போகணும்னு ஆசை வருது, இல்லை யாரையாவது போய் பேசணும்னு ஆசை வருது, இல்லையா அது கூட இல்லையா சும்மா இவர் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோ, புரிஞ்சு கொள்வதற்காக சொல்கிறேன். குரு வந்து ஒரு விதையை போட்டால தியானம் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டார் குரு. உட்காந்து தியானம் பண்ணுற இடத்துல ஏதாவது பக்கத்தில் சத்தம் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோ, யாரோ நடந்து போகிற சத்தம் கேட்டுச்சுன்னா கூட நடந்து போகிறது யாராக இருக்கும், சிறுவர்களா பெரியவர்களா, ஆனா பெண்ணா, எதுக்கு இங்கே நடந்து போகிறாங்க, இப்படிலாம் சிந்தனை வந்துச்சுன்னா கூட அது சிதைக்கின்ற சிந்தனை தான். இந்த மாதிரி இருக்க சிந்தனையை சிதைத்தல் அப்படிங்கிறது. ஸோ இறைவன் அடைய தடையாக இருக்க எல்லா சிந்தனைகளுமே சிதைக்கணுமா இந்த இடத்துல. அதை செவ்வே நிறுத்திங்கிறாரு. சிதைத்த பின்பாக செவ்வே அப்படின்னா இந்த இடத்துல சீராக அப்படின்னு பொருள். இந்த இடத்துல செவ்வையா அந்த வேலையை செய்யிப்பா அப்படின்னு பேச்சு வழக்கா சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, சரியா செய்யி அப்படின்னு பொருள். அப்போ செவ்வே நிறுத்தி அப்படின்னா என்ன, குரு போட்டார் விதையை, அதை சரியாக சாதகம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. செய்யும்போது சில சிந்தனை குறைபாடுகள் வருது, இதெல்லாம் சிதைச்சிடுறாரு. சிதைச்சிட்டு தன்னுடைய சிந்தனையை சீர்படுத்தி அங்கேயே நிறுத்துறாரு. இந்த இடத்துல மனதை அப்படியே இறைவன் நோக்கி மட்டுமே, குரு எதை சொல்லி கொடுத்தாரோ அதன் மேல் மட்டுமே மனதை நிறுத்தி வைக்கின்றார் இந்த இடத்துல.
நிறுத்தி வச்சு இசைக்கின்ற அன்பருக்கு இயலும் ஆமே அப்படிங்கிற. இசைக்கின்ற அன்பர் அப்படின்னார். இசைதல்னா என்ன இந்த இடத்துல? நேரடியாகவே இசைக்கின்றனா நம்ம நேரடியாக பொருள் பார்க்கும்போது இந்த நிறையா வாசிப்பு கருவிகள்லாம் இருக்குது இல்லையா, மேளம் தாளம் இதெல்லாம் இசைக்கின்றதா. ஆனால் இசைத்தல் என்றால் இந்த இடத்துல நேரடியாக பொருள் பார்த்தோம்னா பொருந்துதல் அப்படின்னு பொருள், ஒத்து சேர்தல் அப்படின்னு பொருள். அப்போ இசைக்கின்ற அன்பருக்கு அப்படின்னா யார் ஒருவெல்லாம் அந்த குரு சொல்லி கொடுத்தபடியே சரியானபடி செய்து தேவையில்லாத சிந்தனைகளை சிதைத்து தன்னுடைய செயலில் மட்டுமே சிந்தனையை மனதை ஒருநிலைப்படுத்தி நிறுத்தினாரே என்றால் அதனோடு பொருந்துகின்ற அன்பருக்கு. ஸோ மனசுல இறைவனை மட்டும்தானே நினைச்சிக்கிட்டு இருக்காரு, குரு சொல்லி கொடுத்ததை மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்காரு, அதிலே பொருந்தி விடுகின்றார் இந்த இடத்துல. அதான் இசைக்கின்ற அன்பருக்கு ஈயலும் ஆமே அப்படிங்கிறார். ஈயல்னா என்ன? கொடுத்தல் அப்படின்னு பொருள். யார் கொடுக்குறா இந்த இடத்துல? குருவோ இல்லை இறைவனோ அவர்களுக்கு கொடுத்து இங்கு அருளுகின்றார்கள். எதை கொடுத்து அருளுகின்றார்கள்? இவர்கள் எதை தேடி பயணப்பட்டார்களோ அதை கொடுத்து அருளுகின்றார்கள். இவர்கள் எதை தேடி பயணப்பட்டார்கள்? இறைவா உன்னை இரண்டரை கலக்க வேண்டும், முக்தி அடைய வேண்டும், வீடு பேறு அடைய வேண்டும், இதைத்தான் தேடி அடைஞ்சாங்க. அதான் முதல்ல பதைக்கின்றன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அது இவர்களுக்கு இறைவனானவர் அங்கு கொடுத்தார். அதான் இந்த இடத்துல இயலுமாமே அப்படின்னு முடிக்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, யாரெல்லாம் இங்கே இறைவனை அடைய வேண்டும் என்று பதை பதைத்து துடி துடிக்கின்றார்களோ அந்த வினாடியே அந்த பரம்பொருளை அறியக்கூடிய அந்த தத்துவமானது இவர்களுக்கு கிடைக்கின்றது. எப்படி அந்த இறைவனை அடைய வேண்டும் என்ற அந்த அறிவு, அந்த ஆற்றலானது இவர்களுக்கு கிடைக்கின்றது. அந்த ஆற்றல் இந்த இடத்துல அவர்களுக்குள் ஒரு விதை போல பதிகின்றது. அந்த விதை என்ன பண்ணுது இந்த இடத்துல? அவர்களுடைய மாயையை நீக்குகின்றது, ஆசையை நீக்குகின்றது. முழுமையாக நீக்குதுன்னு சொல்ல முடியாது இந்த இடத்துல, கொஞ்சம் கொஞ்சமாக நீக்குது இந்த இடத்துல, முழுமையாக நீக்கலை, இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நீக்க ஆரம்பிக்குது இந்த இடத்துல. அப்போ அது நீக்க நீக்க இந்த இடத்துல அந்த குரு விதையாக போட்டார் இல்லையா, அவர் சொல்லி கொடுத்த அந்த குருவினுடைய அருளால் குரு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதனை இவர் தொடர்ந்து கடைபிடித்து கொண்டே இருக்கின்றார். மனதை ஒருநிலைப்படுத்தி நின்று அதை கடைபிடித்து கொண்டே இருக்கின்றார். ஸோ அப்படி கடைபிடிக்கும் பொழுது சில சிந்தனைகள், தேவையில்லாத சிந்தனைகள் வரும் பொழுது அந்த சிந்தனையெல்லாம் அவர் சிதைத்து தன்னுடைய குறிக்கோள் ஒன்றே, குரு சொல்லி கொடுத்த செயல் ஒன்றே என்று அதன் மீது மட்டுமே கவனத்தை செவ்வையாக நிறுத்தி அவர் செயல்படும் பொழுது அப்போ அந்த எண்ணத்தோடு அவர் பொருந்துகின்ற அந்த பக்குவமானது அவருக்கு கிடைக்கின்றது. ஸோ பக்குவம் கிடைத்த வினாடியே அந்த இடத்துல இறைவன் அவருக்கு எதை கேட்டாரோ அதை கொடுத்து அருளுகின்றார். ஸோ அதான் அந்த பாடலுக்கான கருத்து.